பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. பசி உணவு Mahendran. இன்று ஒரு மூலிகை பார்ப்போம். நாள் இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓருதழ் தாமரை. இது அறுவடை பண்ணிங்கிறாங்க. இது பாருங்க, அறுவடை பண்ணி பையில் வச்சுங்கிறேன். பை தெரியுதுங்களா? காட்டுறேன் உங்களுக்கு, எல்லாம் ப்ரூஃப் காட்டுறேன் அப்படியே, புரியுதுங்களா? இது காலையிலேருந்து அறுவடை பண்ணியிருக்கேன். இது சுத்தி செய்தல் அதிகம். அடுத்த வீடியோ வந்து அதை வந்து விடுவேன். இது அறுவடை பண்ணினே இருக்கிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா விதை விதைச்சது கிடையாது, ஏர் ஓட்டினது கிடையாது, விதை விதைச்சது கிடையாது, களை வெட்டினது கிடையாது, இதுக்கு வந்து உரம் கூட போட்டது கிடையாது. இயற்கை முறை ஹைவே. இது பாருங்க, இந்த பக்கம் வண்டி போகுதுங்களா? புரியுதுங்களா? இப்போ இது பாருங்க, இது ஹைவே. லாரிங்களா நிற்கிதுங்களா? ஹைவே ஃபுல்லாக இதில் தான் எடுக்கிறேன், புரியுதுங்களா? இது பாருங்க, ஃபுல்லாக நிற்கிதுங்களா வண்டி? ஹைவே சென்ட்ரு பகுதியில் கெட்டை இருக்கும், அதில் தான் எடுக்கிறேன். பாருங்களா, வண்டியில் உங்களுக்கு எல்லாம் ப்ரூஃப் காட்டுறேன் பாருங்கள். வண்டி போகுது பாருங்கள், வண்டி சத்தெல்லாம் கேட்கும். இது என்ன ஒரு புத்தி, நீ என்ன விவசாயம் பண்ணாலுங்க இயற்கை இந்த மழை நீர், இது மழை பருவ காலம். இது வந்து ஒன்பதாம் மாதம்லாம் மழை ஸ்டார்ட் ஆகிடும், பத்து பதினொன்றுலாம் அதிகமாக இருக்கும். இதில் முளைக்கிற வீரியம் நீங்கள் எவ்வளோ நீங்கள் பயிர் வச்சாலும் கிடைக்காது. இதுதான் ஆதி காலத்தில் காட்டில் எடுத்தார்கள், புரியுதுங்களா? தண்ணி கட்டக்கூடாது, இயற்கையாக வரணும், மழை நீரில் வரணும். இது பாருங்க, அப்படியே இதை பார்க்குறேங்க. இந்த வீடியோ எடுத்து உடனே விடணும்னு ஒரு எண்ணம் வருதுங்க, முடியலங்க என்னால், புரியுதுங்களா? அந்த இயற்கை அந்த எண்ணம் ஒரு பிரகாசமாக இருக்குது பாருங்க. ஊட்ட சத்து கிழ விழுந்து அப்படியே மக்கி கிடக்குது. இது பாருங்க, புரியுதுங்களா? இதை வந்து பதப்படுத்தி கொடுக்குறேங்க, உண்மையாகவே சொல்கிறது பாருங்க, எப்படி முளைச்சிங்குது பாருங்களேன். இந்த மரத்தோட தழை ஃபுல்லாக உதிருதுங்க. அதில் வந்து இது நல்லா முளைச்சி எவ்வளோ ஒரு கம்பீரமாக வருது பாருங்களேன். இதை தாங்க நான் பதப்படுத்தி கொடுக்குறேன், புரியுதுங்களா? நம்ம பாரம்பரியமாக காடு பகுதிகள், புரியுதுங்களா? ஹைவே பகுதிகள், புரியுதுங்களா? அடுத்து மலைப்பகுதிகள், ஏரி பகுதிகளில் எடுக்கிறதுல இயல்பானதில் வீரியத்தன்மை அதிகமாக இருக்கும். இது எல்லாமே இப்போ குறைஞ்சி போச்சுங்க. எல்லாத்தையும் மூலிகை பண்ணையில் பயிர் வைக்கிறது, மண்ணில் சத்தே இருக்காதுங்க. அதில் போய் திருப்பி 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 பயிர் வச்சது அர்த்த அர்த்த குத்துந்தா எங்கேருந்து கிடைக்கும்? இதை பதப்படுத்தி கொடுக்குறேன். இன்னைக்கு இதை பார்த்தது வீடியோ விடணும்னு வந்தது. பாருங்க, காட்டுறேன் பாருங்க. பில்லு, அருவா, செத்த, செணறு பாருங்க, அப்படியே கும்பலாக இருக்குது பாருங்க. என்ன மாதிரி படந்துங்குது பார்த்தீங்களா? எவ்வளோ ஒரு பிரகாசமாக வாழுது பாருங்க. ஒத்த கையிலேயே வீடியோ எடுக்கிறேன், அதனால தான். இல்லைன்னா இன்னும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி காட்டுவேன், புரியுதுங்களா? பாருங்க, என்ன ஒரு பிரகாசமாக இருக்குது பாருங்க. ஒரு தாமரை எல்லாம் கலந்துருக்கும். இதை அறுவடை பண்ணி சுத்தி செஞ்சு நிழலில் உணர்த்தி இது பாருங்க, எப்படி பாருங்க.
எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வெறும் மழை நீர் தான். இந்த பாருங்க, குச்சிலாம் இருக்கும். இதெல்லாம் இப்படி அகற்றிட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணி, புரியுதுங்களா, இப்படி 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 எடுக்கணும். ஒன்று சேர்த்து அப்படி கொத்தா அப்படி பிடிச்சி அறுவடை பண்ணணும். அது மாதிரி அ அறுவடை பண்ண ஒரு மூட்டை தான் இது எடுத்திருக்கோம். இதை சுத்தி செஞ்சு பதப்படுத்தி உலக மக்களுக்கு கொடுக்குறோம். இது குழந்தை பிறப்புக்கு உதவி செய்யும், ஆண்களுடைய உயிரணுக்களை பெருக்கும், பெண்களுடைய வெள்ளைப்படுதலை கட்டுப்படுத்தும், கருமுட்டை வளர்ச்சிக்கு உதவி செய்யும், தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பு இருக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும், புரியுதுங்களா? உயிரணுக்களை வந்து பெருக்கும், புரியுதுங்களா? உடம்புல கை கால் வலி மூட்டு வலிலாம் கூட இது வந்து சரி பண்ணும். ஏன்னா இதில் வழவழப்பு தன்மை இருக்குது, புரியுங்களா? இது மாதிரி இது நிறைய வந்துங்க. ஒன்னே ஒன்று சொல்கிறேன், ஒரு ஆண் என்பவன் ஆண்மைத்தன்மையோடு இருக்கணும், ஒரு பெண் என்பவங்க பெண்மைத்தன்மையோடு இருக்கணுங்க. இது மட்டும் உடம்புல குறையக்கூடாது. முடிந்த அளவுக்கு எங்களை மாதிரி ஆளுங்களை கண்டுபிடிங்க காட்டில். இது மாதிரி நாங்களாம் பயிர் வைக்கிறதே கிடையாது. அந்தந்த சீசனில் என்னென்ன இருக்கோ அதை பதப்படுத்தி உலக மக்களும் எங்ககிட்ட இருக்கும்போது வாங்கிக்கிங்க. எங்ககிட்ட ஒரு காலகட்ட டிமாண்டும் வரும், மழை நின்றுச்சுன்னா கொடுக்க முடியாது. அப்போ வந்து நீங்கள் வேறு வாங்கிக்கலாம். முடிந்த அளவுக்கு இது மாதிரி மனுஷன் பயிர் வைக்காத இயல்பாக முளைக்கிறத வாங்கி சாப்பிடும்போது வீரியத்தன்மை அதிகமாக இருக்கும், புரியுங்களா? நேச்சர் இப்போ எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன்ல, அது பாருங்கள், எல்லாமே காட்டுறேன் பாருங்க. நேச்சர் காட்டுறேன்னா இல்லையா? இந்த வெறும் பாக்கெட் மட்டுமே காட்ட மாட்டேது பாருங்க. இந்த பக்கமும் பாருங்க, இது பாருங்க, வண்டிங்க எல்லாம் போகுது பாருங்க, புரியுதுங்களா? நேச்சர் காட்டுறேன் பாருங்க. இதுதாங்க. இந்த மாதிரி ஆளெல்லாம் நீங்கள் முதல்ல எங்களெல்லாம் நீங்கள் பாதுகாக்கணும். முக்கியமானது என்ன, நாங்கள் கொஞ்சம் பேர் தாங்க இந்த காட்டில் இருக்கிறது, புரியுங்களா? அந்த மலைங்களில் இருக்கிறது. ஒரு நாளைக்கு மலையில் எடுக்கிறத வீடியோ விடுறோம் பாருங்க, சூப்பராக இருக்கும் மலையில். அதையும் நான் க வீடியோ விடுறேன். எங்களெல்லாம் நீங்கள் பாதுகாக்கணுங்க. இன்றைக்கும் நாங்கள் அந்த மண்ணின் மரபை பாதுகாக்கிறோம். இயற்கை முறையில் விளையிறது. இதை பயிர் வைத்தவர் யார் என்றால் கடவுள் ஒருவனே, புரியுதுங்களா? அதை தான் உங்களுக்கு பதப்படுத்தி கொடுக்குறேன். இது உங்களுக்கு வேணும்னா நான் கொரியரில் அனுப்புவேன், இது பாக்கெட்டில் அனுப்புகிறேன். நான் வந்து பவுட்ரை அரைச்சி நிழலில் உணர்த்தி பவுட்ராக்கி கொடுக்குறேன், புரியுதுங்களா? ஆண் ஆண்மைத்தன்மையோடு இருக்கணும், பெண் பெண்மைத்தன்மையோடு இருக்கணும். இது வேணும்னா தொடர்பு கொள்ளுங்க. Eight nine three nine two three eight nine double two. மனதார ஒரு நன்றி சொல்லுங்க. மண்ணின் மரபு பாரம்பரிய உணவை பாதுகாப்போம். இது ஒரு உணவு மாதிரி கொடுக்குறேன் நான். இது மருந்து மாதிரிலாம் கொடுக்க மாட்டேன். என்கிட்ட தொடர்பு கொண்டாவே மருந்து மாதிரி கொடுக்க மாட்டேன், புரியுதுங்களா? இயற்கைக்கு நன்றி சொல்லுங்கள். உங்களுடைய பசியும் நீங்கள் சாப்பிட்ட உணவும் உங்களை நலமோடு வாழ வைக்கும். நன்றி, மகிழ்ச்சி.